Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல தேர்தல் பரப்புரை இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது. நவம்பர் 13 ஜார்க்கண்டுக்கான முதற்கட்ட தேர்தல், நவம்பர் 20 மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டுக்கு ஃபைனல் ஃபேஸ். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் 288 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்க இருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் கடைசியாக பார்த்தீங்கன்னா கடந்த அந்த ஒரு வாரத்தில் மட்டும் மோடி அவர்கள் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மோடி வந்தார், அமித்ஷா வந்தார், யோகி ஆதித்யநாத்தெல்லாம் வந்தார், புல்டோசர் பற்றியெல்லாம் பெருசாக பேசினாங்க. இப்போ திடுதிப்புன்னு பார்த்தா ஆளையே காணோம். அந்த மாநிலத்தில் பெரிய அளவுக்கு தேசிய தலைமைகள் வந்து யாரும் பிரச்சாரம் பண்ற மாதிரி தெரியல. மோடி திடீர்னு பார்த்தா 6 நாள் அரசுமுறை பயணமாக நைஜீரியா போன்ற நாடுகள், அப்புறம் G20 மாநாட்டில் கலந்துக்க போறேன்னு சொல்லி கிளம்பிட்டாப்புல. சின்ராசு வண்டி எடுத்துட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டாரு. ஆனா இப்ப ஏன் 10 இடங்கள்ல மிகப்பெரிய ஒரு ரேலி பண்ண போறதாக சொல்லியிருந்தாங்களே, என்ன அதுக்குள்ள முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா பின்னணி என்ன சொல்றாங்கன்னா, மோடியினுடைய பிரச்சாரத்துக்கு கூட்டம் வருவதில்லை. இன்னொரு தரப்பு சொல்றது, மோடி எங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாரோ அதை மக்கள் ரசிக்கல, மோடி மீது மக்கள் வெறுப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த மகாராஷ்டிரா மாநிலமே முழுக்க முழுக்க அது ஃபினான்ஷியல் கேபிட்டல். மும்பை ஒரு மாநகரம் வந்து கம்ப்ளீட்டா ஃபினான்ஷியல் கேபிட்டல் சொன்னா கூட மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள் எல்லாமே விவசாயத்தை சம்பந்தப்பட்ட பகுதிகள் தான். விவசாயத்தை நம்பி தான் அந்த மாநில மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. கரும்பு, பருத்தி போன்ற பயிர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது. ஸோ விவசாய பெருங்குடி மக்கள் மிகப்பெரிய அளவில் மோடி மீது கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாநிலத்தில் இன்றைக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் வந்து விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, ஊழல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய பிரச்சனை. ஸோ இந்த எந்த விஷயத்தையுமே அட்ரஸ் பண்ணாமல் மோடி வந்து முஸ்லிம் ஹிந்து வெறுப்பு பிரச்சனையை பேசுறது, போலரைசிங் பண்ணுறது அந்த மக்கள் விரும்பலை அப்படிங்கிறத பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து சொன்னாங்க. ஏற்கனவே இந்த லோக்நிதி CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பிலே சொன்னாங்க, நாங்க பிரதானமா பார்க்கறது வேலைவாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வையும் கரப்ஷனையும் தான் பிரதானமா வச்சிருக்கோம், அதை மனசுல வச்சுதான் நாங்க ஓட்டு போட போவோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. ஸோ இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தரப்புல பல இடங்கள்ல மாநாடுகள் நடத்தப்படுது, பிரச்சார கூட்டங்கள் நடத்தப்படுது. 3 கட்சி தலைமைகளும் ஒற்றுமையாக பொதுவெளியில மக்கள் மத்தியில போறாங்க, ஓட்டு கேட்கிறாங்க, மக்கள் மத்தியில நம்பிக்கையை சம்பாதிக்கிறாங்க. இதே நேரத்துல பிஜேபி கூட்டணிக்குள்ள மோடி வந்து நேற்றைய முன்தினம் பாத்தீங்கன்னா சிவாஜி பார்க்ல வச்சு ஒரு மிகப்பெரிய ரேலி. அந்த ரேலியில பாத்தீங்கன்னா eknath shinde இருக்கிறாரு, தேவேந்திர ஃபட்னவிஸ் இருக்கிறாரு, மோடி இருக்கிறாரு. முக்கியமான தலைவரான அஜித் பவாரையும் காணோம். அவரோடு கூட இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் யாரையுமே அந்த கூட்டத்துல கலந்துக்கல. ஏற்கனவே ajith pawar சொன்னாரு, மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாராமதி தொகுதியோ இல்லை NCP வேட்பாளர்கள் எங்கெல்லாம் போட்டி போடுறாங்களோ அங்க எங்கேயுமே மோடியும் வரக்கூடாது, அமித்ஷாவும் வரக்கூடாது, யோகி ஆதித்யநாத்தும் வரக்கூடாது.
அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இது வந்து அந்த பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு குளறுபடியை உண்டு பண்ணுச்சு. காரணம் என்னன்னா, கூட்டணி அப்படின்னு வந்துட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பிரச்சாரம் பண்ணிட்டு கூட்டணியோட வலிமையை காட்டினாதான் மக்கள் வந்து நம்பி ஓட்டு போடுவாங்க. ஓகே, இவங்க இப்பயே ஒற்றுமையா இருக்கிறாங்க, நாளைக்கும் ஒற்றுமையா இருப்பாங்க, ஒரு நிரந்தரமான ஸ்டேபிள் கவர்மெண்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கும். ஆனா கூட்டணிக்கு முன்னாடியே வந்து வெற்றி பெறுவதற்கு முன்னாடியே இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா, வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் எப்படி சண்டை போடுவாங்க அப்படின்னு ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத தன்மையை மக்கள் மத்தியில காட்டணும் அப்படின்னா மக்கள் நம்பி ஓட்டு போட மாட்டாங்க, இவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, இந்த குதிரை மேல நம்பி நம்ம ஓட்டை ஏன் வேஸ்ட் பண்ணணும், அதனால வெற்றி பெறக்கூடிய குதிரையான இந்தியா கூட்டணி மேல போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க அப்படிங்கிறதான் ஒரு basic psychology of the voter அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த விஷயம்தான் வந்து இன்றைக்கு வந்து அந்த மாநிலத்துல வந்து தலை தூக்கி இருக்கிறது. மோடி மீது மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க. அதனால எங்க பகுதிக்கு வந்து நீங்க ஓட்டு கேட்டு எங்களுடைய வெற்றியை வந்து நீங்க இது பண்ண வேண்டாம் அப்படின்னு ajith pawar சொன்ன விஷயம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த கடுப்புல தான் அவர் வெளிநாடு கிளம்பிட்டாரா அப்படிங்கிறது சந்தேகிக்க தோணுது. ஸோ இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலா 6 ரீஜனா வந்து அதை வந்து பிரிக்கிறாங்க. 288 சட்டமன்ற தொகுதிகளை 6 பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அதுல வந்து அந்த 2 பகுதிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 108 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்குனது. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்து கொங்கு பெல்ட்டை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? சேலம், நாமக்கல், கரூர், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, இது எல்லாமே கிருஷ்ணகிரியில இருந்து அதெல்லாம் அது ஒரு பெரிய பெல்ட். இதை ஜெயிச்சிட்டா மட்டுமே வந்து நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலான்ற ஒரு கணக்கு இருக்கு. அதே கணக்கு தான் அங்கேயும் இந்த 2 ரீஜன், விதர்பா ரீஜன் மற்றும் மராத்வாடா ரீஜன், இந்த 2 ரீஜனை பிடிச்சிட்டா ஈஸியாக ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு அங்க இருக்கு. இந்த 2 ரீஜனும் சேர்த்து 108 சட்டமன்ற தொகுதிகள் வருது. இதுல பாத்தீங்கன்னா அந்த விதர்பா ரீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரீஜன் வந்து கிட்டத்தட்ட 62 சட்டமன்ற தொகுதிகள், 11 மாவட்டங்களை உள்ளடக்கி 62 சட்டமன்ற தொகுதிகள் இதுல வருது. இதுல வந்து இது வந்து ப்ரீவியஸா பொலிட்டிக்கல் பேட்டர்ன்ல, ஹிஸ்டாரிக் பேட்டர்ன்ல, ஓட்டிங் பேட்டர்ன்ல பாக்குறப்ப பெரும்பான்மையான இடங்கள்ல பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு. இது பிஜேபியினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கடந்த ஒரு 3 வருடமாக இங்கே பிஜேபி பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு வராங்க. காரணம் என்னன்னா, ஹோல் விதர்பா ரீஜன்ல வந்து அதிகமாக இருக்கிறது அக்ரேரியன் கம்யூனிட்டி தான், விவசாயிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த அக்ரிகல்ச்சரல் டிஸ்ட்ரஸ்ட் அதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல அந்த மாநிலம் முழுக்க ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. விதர்பா ரீஜன்ல பெரிய இஷ்யூவாக இருக்கிறது. காட்டன் ப்ரொடியூசர்ஸா இருக்கட்டும், அப்புறம் வந்து சுகர் கேன் ப்ரொடியூசர்ஸ் இருக்கட்டும், அதற்கு இவர்கள் கொள்முதல் விலை கொடுக்கிறது, அந்த உற்பத்திக்கான பிரச்சனை, இதனால பல விவசாயிகள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாங்க. கொள்முதல் பண்ணலை, பயிரிட்ட பயிர்கள் வந்து இயற்கை இதனால அழிஞ்சு போகுது. இது மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. இதை வந்து ஒழுங்கா ஒன்றிய அரசும் மாநில அரசும் அட்ரஸ் பண்ணலை.
அப்படிங்கிறதுனால தான் விவசாயிகள் மீது கடும் கோபத்துல இருக்கிறாங்க. அது போக இந்த விவசாயிகளை வந்து இந்த பாஜக அரசு நடத்தின விதம் அதெல்லாம் வந்து அந்த மாநில மக்களை வந்து பயங்கர கடும் கோபத்துல வந்து பிஜேபி மீது இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுது. இது தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து அந்த விதர்பா ரீஜனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஸ்டேட்ஹுட் வேணும், எங்களை மட்டும் தனியாக பிரித்து எங்களுக்கு தனி மாநிலம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப நாளாக டிமாண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதற்கு காரணம் வந்து மத்திய அரசுல எவன் வந்தாலும் சரி, ஒன்றியத்துல எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மாநிலத்துல எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவர்கள் எங்க பகுதி மக்களை மட்டும் கண்டுக்கிறதே கிடையாது. அதனால எங்களுக்கு தனியா மாநிலம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ பிஜேபியை நம்புறதுக்கு மக்கள் தயாரா இல்லை. இப்போ வந்து இந்தியா கூட்டணியை மக்கள் நம்ப தயாராக இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஓட்டிங் இதெல்லாம் வந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விதர்பா ரீஜன்ல இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து மராத்வாடா ரீஜன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மராத்வாடால 46 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த மராத்வாடா ரீஜன்ல மெயினான இஷ்யூ இப்போ போய்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை. அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய ஓட்டிங் பேட்டர்ன் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வந்து காங்கிரஸ் என்சிபி ஆதரவாளர்களாக தான் இருக்கிறாங்க. என்சிபி என்னதான் இரண்டாக பிரிந்திருந்தாலும் அந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் என்சிபி அப்படின்னா அது வந்து sarath pawar தான். ajith pawar வந்து அவங்களுடைய அண்ணனுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு தான் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் பார்க்குறாங்க. அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தல்லையே sarath pawar சின்னமே இல்லாம அவ்வளோ இடங்களை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்து வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த மராத்வாடா ஏரியால மராத்தா இடஒதுக்கீடு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மனோஜ் சாரங்கி பாட்டில் அப்படிங்கிற மராத்தா தலைவர், இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ண தலைவர் வந்து சமீபத்துல நான் என் சார்புல வந்து எங்க பகுதியில வேட்பாளர்களை நிறுத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் sarath pawar மறைமுகமா அவர்கிட்ட பேசி அவரை வாபஸ் வாங்க வச்சாரு அப்படின்னு பாக்குறோம். நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த மராத்வாடா இடஒதுக்கீடை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ மறைமுக டீல் போயிருப்பதாக சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி மராத்வாடாக்கும் ஓபிசிக்கும் ஒரு சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கிறது. ஓபிசி வந்து ஒரு வேட்பாளர் மராத்வாடாவா இருந்தால் ஓபிசி அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, ஓபிசியா இருந்தால் மராத்வாடா வாக்களிக்க மாட்டாங்கன்ற இஷ்யூ ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்கிறது. ஆனா அது எல்லாமே இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை, விவசாயிகளுடைய பிரச்சனை இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த இதுக்கு ஓபிசிக்குள்ளேயே டிவைடு உருவாகி இருக்கிறது. பாரம்பரியமாக பாஜகவுக்கு வாக்களிச்சவங்க இப்போ இந்தியா கூட்டணிக்கு, குறிப்பாக காங்கிரஸுக்கு வந்து மாற ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டிரான்சிஷனா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை தாண்டி மராத்வாடால இருக்கக்கூடியது இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த மராத்வாடா இடஒதுக்கீட்டை தாண்டி மெயினாக வந்து அதே அக்ரிகல்ச்சர் பிரச்சனை தான். அக்ரிகல்ச்சர் பிரச்சனை தான் அந்த மாநிலம் முழுக்க வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால தான் பிஜேபி வந்து ஜெயிக்கிறதுக்கு கடினம் அப்படின்னு சொல்லப்படுது. பிஜேபி அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்துட்டு இந்த போலரைசிங் பாலிடிக்ஸ் பண்ணுறது, ஊழல், குடும்ப அரசியல்னு பேசுறதெல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் எடுபடவே இல்லை. ஏன்னா வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலை, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணவே இல்லை. அப்படிங்கிறப்ப அந்த பிரச்சனைகளை மற்ற எந்த பிரச்சனையுமே மக்கள் பார்க்க மாட்டாங்க. இந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணாததுனால பிஜேபி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல தான் அந்த மாநில மக்கள் இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.